உறவுகளுக்கு வணக்கம். பொதுவாகவே இந்த பிராமணர், அதாங்க இந்த ஐயர்னாவே ரொம்ப மென்மையானவங்கனும் அவங்கள மாதிரி ஒருத்தமர் யாருமே இல்லை அப்படின்ற அளவுக்கு இந்த சினிமாவிலையும் நிஜ வாழ்க்கையிலையும் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ ஒரு சுப்பிரமணி அப்படின்னு பேர் வச்சிருக்க ஒரு பிராமணனை பார்த்தா எல்லாருமே எள்ளி நகைப்பாடுற மாதிரி தான் நினைப்பாங்க. அவர் எந்த ஒரு தவறும் செய்யாத மாதிரியும் அவர் ஒரு அப்பழுக்கட்டவர் மாதிரியும் எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போகாத மாதிரியும் நம்ம மனசில் வந்து நினச்சிரும். அந்த மாதிரி தான் பல திரைப்படங்களில் காட்டியிருப்பாங்க. அப்படியேப்பட்ட அந்த ஐயங்காருக்குள்ளேயே இந்த வடக்கிளை தென்கிளைக்குள்ளே ஒரு ரவுடிசம் மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா உன்னை நான் அடித்தே கொண்டு ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துரைத்துற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். Kanchipuram அத்திவரதர் கோயில், அதாங்க Kanchipuram Varadaraja Perumal கோவில், உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலுங்க. அந்த ஒரு பெருமை சேர்த்த கோயில். அந்த கோயில் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போது பொங்கல் பண்டிகை போதும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சாமி அவர்கள் மலை மீது ஏறி தரிசனம் செய்கிற மாதிரி ஒரு விழா ஒன்று நடக்குது. வருட வருடம் இந்த நிகழ்ன்றது பொங்கல் தினத்தப்போ, முக்கியமாக சொல்லப்போனால் இந்த மாட்டுப் பொங்கல் தினத்தன்னைக்கு இந்த நிகழ வருட வருடம் நடக்கும். இப்படி ஆண்டுதோறும் நடத்துகிற இந்த விழாவில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? சாமிக்குள்ளேயோ உள்ள சாமி கும்பிட போகிற மக்கள்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே சாமிக்கு அர்ச்சனை பண்ணுற பேரில் இருக்கிற இந்த ஐயங்கார் தான் மிகப்பெரிய பிரச்சனை. என்னன்னு கேட்குறீங்களா? ஐயங்கார்லேயே வடகிளை தென்கிளை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவு இருக்குது. இதில் பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரியாத மட்டும் தெரிஞ்சுங்க. வடகிளை அப்படின்றவங்க இந்த யூ வடிவ ஷேப்பில் போட்டிருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த பிறப்பால் இந்த ஐயர் அப்படின்றவங்கன்னு சொல்லிக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தென்கிளை அப்படின்றவங்க அந்த யூ வடிவ அந்த நாமத்துக்கு கீழே ஒரு கோடு இழுப்பாங்க. அதான் ஒய் வடிவ நாமத்தை அவங்க போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பல வேலையில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த தென்கிளை யாருன்னா இந்த ராமானுஜர் அவர்களால் மற்றவர்களும் இந்த பிராமணத்தில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்தாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கவங்க தான் வந்து இந்த தென்கிளைன்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே எப்போதும் பொருந்தாவே பொருந்தாது. இதை பல பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம். ஐயருக்குள்ளே அடிதடியா, ஐயருக்குள்ளே பிரிவா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஐயருக்குள்ளேயும் ரெண்டு பிரிவு இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை மதிக்கவே மாட்டாங்க. வடக்கிளைன்றவங்க தென்கிளை கீழாக பார்க்குறதும், தென்கிளைன்றது வடக்கிளை கீழாக பார்க்குறதுன்றது ஆண்டுதோறும் நடக்கிற ஒரு நிகழ்வு தான். இவங்க எப்போதுமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. எப்போதுமே ஒரு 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 பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வோடு தான் பார்ப்பாங்க. இது நம்ம பல வேலைகளில் நம்ம பார்த்துருக்கலாம், பல பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் தான் இப்போவும் இவங்களுக்குள்ள என்ன ஒரு பிரச்சனை, வடக்கிளை ஐயங்காருன்றவங்க வேதாந்த தேசிகளை குரு தலைவராகவும் தென்கிளை ஐயங்காருங்க மணவாள மாமுனிகளை குரு தலைவர்களாகவும் ஏற்றிருக்காங்க. இப்போ இவங்க அந்த ஒரு விழாவில் திவ்ய பிரபஞ்சம் பாடணும். திவ்ய பிரபஞ்சம் பாடும்போது ரெண்டு தரப்புமே அவங்களுடைய குருமார்களை முன் வச்சு பாட்டு பாடுவாங்க. இப்போ தென்கிளை பாடினாங்களா அவங்களுடைய குருமார்களை தான் வச்சு திவ்ய பிரபஞ்சம் பாடுறாங்க. ஆனால் அப்போது வடகிளையோட குருமார் பார்த்தீங்கன்னா வேதாந்த தேசிகள், அது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஆள். இப்போ ரெண்டு பேருக்கும் வேற ஒரு தலைவர் இருக்கிறதால அந்த இடத்துல திவ்ய பிரபஞ்சம் யார் பாடுறாங்களோ அவங்களுடைய தலைவர்களை முன் வச்சு பாடுறதால என்னோட குரு தலைவரை வந்து நீ மதிக்கல, நீ என்னை அவமதிக்கிற, உங்களுடைய குருமாரை தான் நீ மதிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளுமே அந்த திவ்ய பிரபஞ்சம் பாடும்போது தன்னுடைய அந்த குருமாருடைய பேர் சொல்றது தாங்க பிரச்சனையே. இந்த பிரச்சனை ரொம்ப வருடமாவே ரொம்ப அதிகமாக இருந்தால இந்த வழக்கை நீதிமன்றத்தையே எடுத்து போயிருக்காங்க. அங்கே இன்னும் தீர்ப்பு வராதப்போ இவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய குருமார்களை முன்னிறுத்தி அந்த திவ்ய பிரபஞ்சம் பாடாம ரெண்டு தரப்புமே சமஸ்கிருதம், ரெண்டு பேருக்குமே பொதுவான ஒரு பாடலான சமஸ்கிருதத்துல இருந்து ஒரு பாடல் எடுத்து அவங்க பாடிட்டு வந்திருக்காங்க. ஆனா இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த இடத்துல தன்னோட குருமார்க்கு பாடலை முன்வைக்கிற மாதிரி பாடின உடனே வடக்கிளைக்கும் தென்கிளைக்கும் மீண்டும் சண்டைன்றது வந்தது. ஏன்னா இன்னும் நீதிமன்றத்துல தீர்ப்பு எதுவும் வரல, அப்போ நீ பாடுற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்புமே வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சராசரியா ஒரு கோமா பேசிக்கிட்டு இல்லைங்க, கண்மூடித்தனமா அடிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுட்டாங்க, இந்த தென்கிளையும் வடக்கிளையும். அதுலேயும் உச்சபட்சமா உன்னை அடிச்சே கொன்னுடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அடிக்கிற அளவுக்கும் தகாத வார்த்தையில. ஏன்னா பொதுவாக ஐயங்காரனே சாப்பிட்டு பேபி, ரொம்ப அழகான அமைதியான பசங்க, தயிர் சாப்பிட்டு ரொம்ப கொழுகுன்னு இருப்பாங்க, ரொம்ப அமைதியானவங்க. நிறைய பேரை கூட என்ன சொல்லுவாங்கன்னா ஐயங்காரன் இந்த தயிர் சாதம்னு சொல்லுவாங்க, அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்க அவங்க பொங்கி எழுஞ்சி தகாத வார்த்தை கெட்ட வார்த்தையில பேசி அங்கே பக்கத்தில் இருக்க அந்த பக்த கொடிகள்லாம் இருக்காங்கல்ல, சாமி தரிசனம் பண்ண உட்காந்த அந்த பக்தர் எல்லாமே வந்து இவங்களா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு முகம் சுளிக்கிற அளவுக்கு, பெண்கள் கேட்கக்கூடாத அளவுக்கு தகாத வார்த்தைகளை ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கைகலப்பா சண்டை அடிச்சிருக்காங்க. அதுவும் உச்சகட்டமாக இந்த உன்னை கொல்லுண்டா அப்படின்ற அளவுக்கு சத்தம் போட்டும் இவங்க சண்டை அடிச்சிருக்காங்க. பொதுவாக அவாலால் தான் மற்ற பிரிவினருக்கும் மற்ற குடியினருக்கும் அவங்கள சண்டை உருவாக்குவாங்க. ஏன்னா அவா மேலேயும் மற்றவங்க கீழேனால தான் இவ்வளோ பிரச்சனை வரும். ஆனால் அவாக்குள்ளேயே இந்த ஏற்றத்தாழ்வுன்றது இருக்குது. இது பல பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த ஏற்றத்தாழ்வு பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருது. ஐயங்காருக்குள்ளே இருக்கிற இன்னொரு ஐயங்கார் பிரிவே அவங்க சமமாக நினைக்கல அப்படின்ற போது மற்ற பிரிவினர்களும் மற்ற குடிகளை அவங்க எப்படி சமமாக நினைப்பாங்க? இந்த பிராமணனுடைய சிந்தனை அப்படின்றது இதுலேருந்தே நல்லா தெரியுது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஐயர் அப்படின்றவங்க ரெண்டு பேரும் பொறுமையாக தான் இருப்பாங்க. வடக்குலையும் ஒன்று தான், தென்கிளையும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். ஆனால் அவங்களுடைய நினைப்பில் எப்படி இருக்குன்னு பாருங்க, நம்ம மற்றவங்க பார்வையில் நம்ம சமமாக கருதாலும் வடக்கிளை பொறுத்த வரைக்கும் தென்கிளைன்றவங்க கீழே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனப்பான்மை இருக்குது பார்த்தீங்களா?
இந்த பிராமணிய பார்வைன்றது அதுதான் இந்த அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெளியே தெரிஞ்ச உடனே பல வலைதளங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ அது பரபரப்பாக பேசப்படுது. பல பேர் வந்து இவங்களா இப்படி அடிச்சிருக்காங்க. ஏன்னா ஐயர் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு கற்பனையான ஒரு பிம்பம் நம்ம கிட்ட விதைச்சிட்டாங்க. ஐயர்ன்றவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாறி மாறி இப்படி சண்டை போட்ட உடனே நம்ம எல்லாருக்குமே யோசிக்க தோணுது, இவங்களும் இப்படி தான் சொல்லிட்டு. இவங்களும் சராசரி மனிதர்கள் தான், இவங்களும் இப்படி தான். சுப்பிரமணி பேர் கொண்ட அவரும் அவருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அடிதடியும் செய்வார், கையும் வெட்டுவார். அவர் அடிதடியிலும் இறங்கி ரத்தம் வர அளவுக்கு வேறு நபரையும் அடி. ஐயர் என்பவர் வெறும் ஒரு சாதாரண அப்பாவியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நம்ம மனசுல வந்து பதிச்சுங்கிடணும். ஒருவேளை இந்த காட்சி வந்ததும் எனக்கு பொறுத்த வரைக்கும் மக்கள் ஒரு விழுப்புணர்வாக நினைக்கலாம், இவங்களை இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குங்க. இவங்க அடிச்சுக்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் இவங்களால பெரிய பிரச்சனை யாருக்கு தெரியுங்களா? அங்கே பல வெளியூர்லேருந்து மக்கள் எல்லாமே சாமி தரிசனம் பண்ண வந்தாங்க. இந்த நல்ல நாளில் இந்த பொங்கலப்போ ஒரு இறைவனை பார்த்தா இந்த வருடம் நமக்கு நல்ல ஒரு வருடமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வந்த பக்த கோடிகள் பல பேர். அவங்க எல்லாருமே அந்த சாமி தரிசனம் வந்து பார்க்க விடாமல் போயிடுச்சு இவங்களால. இவங்க சண்டை போட்டு கொண்டதால பல மக்கள் அங்கே திரண்டு வந்த எல்லாருமே சாமி தரிசனம் பண்ண முடியாமல் மீண்டும் அந்த சாமி ஒரு முறை முகத்தை பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்த மக்கள் எல்லாமே ஏமாற்றத்தோட திரும்பி போகிற அளவுக்கு ஆயிட்டாங்க. இவங்களுடைய சண்டை இவங்களை மட்டும் இல்லாமல் அங்கே பா வந்த மக்கள்களையும் பாதிச்சிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான வார்த்தைகளை பேசியும் தகாத வார்த்தைகளை பேசியும் ஒரு ஒருவரை சரமாரியாக தாக்கி கொண்டதால ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டதால அங்கே சாமி தரிசனமே போக முடியாதால ஆயிட்டு அங்கே சாமி தரிசனம் பண்ண வந்த அனைத்து மக்களுமே வந்து வேதனையோட திரும்பி வந்தாங்க. ஆனால் என்னன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி, இவங்க இப்படி செய்வாங்களா, இவங்க வந்து இந்த அளவுக்கு சண்டை போட்டுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. இந்த கோயில் விழா நடத்தும் போது கூட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருமானு சொல்லிட்டு யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இவங்கக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஐயங்கார் என்பவரும் சூழ்நிலைக்கேற்ப அவர் மாறதான் செய்வார், அவர் ஒன்றும் அமைதியானவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நிகழ்வை உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இரண்டு ஐயங்கார் பிரிவுகளை சேர்ந்த வடகிளை தென்கிளை இருவருமே இந்த கோயில் நேரத்தில் தன் தன்னுடைய குரு தலைவை பற்றி பாடல் பாடுவதில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை அதிகமாக போய் பேச்சுவார்த்தைன்றது போய் கைகலப்பாக போய் ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையாக மாறி இருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
தகிடத தகிடத தகிடதித்தோ தத்தகி.